மதுரையில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளை முதற்கட்டமாக தீவிரப்படுத்துவோம். கொரோனாவில் மருந்தாக கருதப்படும் ஆக்சிஜன் தங்குதடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரையின் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக பதவியேற்றுக் கொண்ட அனிஷ்சேகர் பேட்டி. மதுரை மாவட்டத்தின் 216வது மதுரை மாவட்ட ஆட்சியராக டாக்டர் அனிஷ்சேகர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 2011ஆம் ஆண்டு IAS தேர்வில் வெற்றி பெற்ற இவர் மருத்துவர் என்பதும் மதுரை மாநகராட்சி ஆணையராக பணிபுரிந்ததும் குறிப்பிடத்தக்கது. புதியதாக பொறுப்பேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர் அனிஷ்சேகர், ஏற்கனவே மதுரை மாநகராட்சி ஆணையராக பணிபுரிந்துள்ளதால் மதுரை மக்களின் தேவை அறிந்து அதனை நிறைவேற்றுவேன் எனவும், மதுரையில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவேன் எனவும், கொரோனா பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளை ஆராய்ந்து மக்களின் அச்சத்தை போக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், கொரோனா பாதிக்கப்பட்ட நபர்களின் அச்சத்தை போக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். ரெம்டெசிவிர் மருந்தை தனியார் மருத்துவமனைகளில் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதை பின்பற்றுகிறோம். ஆக்சிஜன் தான் தற்போதைய கொரோனா பாதிப்பின் மருந்து என்பதனால் அதனை உரிய முறையில் பயன்படுத்த அறிவுறுத்தியுள்ளோம். ஆக்சிஜன் உடனுக்குடன் கொண்டுவர நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆக்சிஜன் கொண்டு வரப்படுகின்றது. பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் நடமாடுவதை தவிர்த்தால் மட்டுமே கொரோனா பரவலை கட்டுப்படுத்த முடியும் எனவும், பொதுமக்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவது, முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளியை பின்பற்றுவது தொடர்பாக பொதுமக்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தப்படும் என்றார்.
மீண்டும் ஒரு முறை மதுரை மாவட்டத்தில் மக்களை சேவை செய்வதற்கு வாய்ப்பளித்த தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நான் இங்கே மதுரை மாநகராட்சி ஆணையாளராக வேலை பார்த்திருக்கிறேன். அதனால இந்த மக்களும் இந்த மண்ணும் புதுசு கிடையாது. இந்த மக்களுக்கு மேலும் பல நல்ல திட்டங்களை தீட்டி இன்னும் சிறப்பாக பணியாற்றுவதற்கு I am committed to it. இப்போ எல்லாருக்கும் தெரியும், கொரோனாவை ஒழிக்கிறது தான் அனைவருடையும் முதல் குறிக்கோளாக இருக்கிறது. அதுக்காக அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து எப்படி நம்ம மாவட்டத்தில் கொரோனா ஒழிக்கிறது மற்றும் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, அதே போல அவங்க உறவினர்களை எப்படி வந்து காப்பாற்றுவது இந்த கொரோனாவிலிருந்து, contact tracing, containment measures, enforcing the lockdown, இதெல்லாம் வச்சு மக்களுக்கு இடையில கொரோனாவினோட பீதியை முதல்ல ஒழிக்க வேண்டியது இருக்கு. அதுபோல சிகிச்சை வந்து முறையான வகையில் அனைவருக்கும் கிடைக்கும்படி அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட உள்ளது. அதிகாரிகளுடன் மருத்துவர்களுடன் ஆலோசனை செய்து வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரி மட்டும் இல்லாமல் வந்து ஒரு மருத்துவர் கூட பேண்டமிக் சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் முதற்கட்டமாக எடுக்க நடவடிக்கை?
கண்டிப்பாக மருத்துவராக இருக்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். இப்போ ஸ்டேட் மொத்தமாக ஒரு புரோட்டோகால் வந்து it has been put in place. எப்படி வந்து ஒரு கொரோனா ரோகத்தால் பாதிக்கப்பட்டவரை எப்படி வந்து ட்ரீட் பண்ணணும், எப்படி எல்லாம் வந்து கொரோனா கண்டெய்ன்மெண்ட் மெஷர்ஸ், மருந்துக்கு உண்டான இந்த கியூவை தவிர்க்கிறதுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு நேரடியாக கொடுக்கறதுக்கு அதை எப்படியெல்லாம் எளிதுபடுத்த முடியுமோ அது பண்ணிவிடுவாங்க.
சவுத்துலேயே பிக்கஸ்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கக்கூடிய
சார், முதல் அலையின் பொழுது வந்து மருத்துவ பரிசோதனையா இருக்கட்டும், இல்லந்தோறும் சென்று செஞ்சாங்க. அது பிறகு கிருமி நாசினி தெளிக்கிற பணிகள் இருந்தது. ஆனா இரண்டாவது அலையில அது எல்லாமே கொஞ்சம் மந்தமா இருக்கு சார்.
கண்டிப்பாக will take notice of that. அப்படி இருந்தால் அது சீர் செய்யப்படும்.
சார், தெற்கிலேயே பெரிய மருத்துவமனையாக இருக்கக்கூடிய ஒரு அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இந்த ஆக்சிஜன் வழங்குறதுல தொடர்ந்து இழுபறி இருக்கு. தினமும் வந்து ஒவ்வொரு நாள் வந்து அதுக்கான டேங்கர் லாரி வருவதில் தாமதம் ஏற்படுது. தினமும் நோயாளிக்கும் மருத்துவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டே இருக்கு. அதுக்கு ஒரு முடிவு.
ஆக்சிஜன் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரக். கொரோனாவை பொறுத்த வரைக்கும், கோவிட்-19 பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு மருந்துங்கிறது ஆக்சிஜன் தான். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும், போதுமான அளவுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணணும். அது போல் அதனுடைய பற்றாக்குறை வராமல் பார்க்கணும். அதுக்காக தமிழக அரசு இரவு பகல் இல்லாமல் பாடுபட்டு கொண்டு இருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, நேற்று கூட தூத்துக்குடியில ஒரிசால இருந்து கூட ஒரு ஆக்சிஜன் கொண்டு வந்து பரிமாற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. பட் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த கேஸ் லோடு வந்து அதிகரிச்சிருக்குங்கிறது. ஸோ அதனால கொஞ்சம் difficulties are there, but the best efforts are being taken to ensure that இதனால யாரும் பாதிக்கப்படாமல் பார்க்கறதுக்கு மேக்சிமம் எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த இக்கட்டான காலகட்டத்தில் ஒரு மருத்துவரா மாவட்ட ஆட்சித்தலைவரா மதுரை மக்களுக்கு வைக்கக்கூடிய சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்னென்ன சார்?
சார், இப்போ லாக்டவுன் நேரத்தில் கூட
கண்டிப்பாக இது மக்களுடைய ஒத்துழைப்பு ஒன்று கொண்டு தான் நம்ம இந்த கொரோனாவை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்க வேணும். அனைவரும் மாஸ்க் அணிந்து வெளியே செல்ல வேண்டிய அத்தியாவசிய காரணங்களுக்கு மட்டும் வெளியே செல்ல வேண்டும். செல்லும்போது மாஸ்க் அணிய வேண்டும். அதே போல சமூக இடைவெளி கடைபிடிக்க வேண்டும். தேவையில்லாம நம்ம வந்து வெளியில் போகவோ கூட்டத்தை சேர்க்கவோ செய்யக்கூடாது. நம்ம எடுக்கும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒன்று கொண்டு மட்டும்தான் நம்மளால வந்து கொரோனா வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்.
இப்போ அந்த மார்க்கெட் பகுதி, சுப்பிரமணியபுரம், சுந்தரராஜபுரம் அப்படி மார்க்கெட் பகுதியில் கூட்டம் கூட்டமாக அவ்வளோ கூட்டம் நிற்கிது. இப்போ காலையில் கூட நான் அதான் லைவ் வச்சுட்டு இருந்தோம். நீங்கள் என்ன அது சம்மந்தமாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறீங்க?
கரெக்ட், நானும் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம ரோட்ல இருக்கிற வெஹிக்கிள்ஸை மட்டும் கட்டுப்படுத்தினா பத்தாது. இந்த மாதிரி கூட்டம் சேரக்கூடிய மார்க்கெட்ஸ் அதே போல பகுதிகளில் வந்து சிறப்பு கவனம் செலுத்தி அவங்க வந்து நம்ம கொடுத்திருக்கிற அந்த கைட்லைன்ஸ், சமூக இடைவெளி ஆகட்டும், மாஸ்க் கரெக்டாக போட்டுறதாகட்டும், இதெல்லாம் நம்ம வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்குண்டான நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்ந்து எடுக்கப்படும்.
Thanks thanks.
Thank you, thank you.